வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நைட்டுக்கு என்ன இன்னைக்கு? நைட்டு நம்ம வீட்டில் இன்றைக்கி சப்பாத்தி. தம்பி வந்து சப்பாத்தி சாப்பிட மாட்டான், அவனுக்கு இட்லி வாங்கி கொடுத்துட வேண்டியது தான், அவ்வளோதான். இன்றைக்கி மத்தியானம், இன்றைக்கி காலையில் நான் என்ன பண்ணேன்னா, வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்துட்டு நீங்கள்லாம் பெருமையாக பேசுவீங்க, சூப்பர்னா சொல்லிங்க சொல்லிட்டு ஏழு ப்ரெட்டு வெள்ளரிக்காய் சாப்பிட்டேன். அப்புறம் தான் தெரியும், கமெண்டில் பார்த்தேன், நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஆனால் அந்த ப்ரெட்டு மைதானா, அது சாப்பிட்டா ஒபிசிட்டி தான், ஒன்றும் குறையாதான்னு எனக்கு தெரியாது. சாப்பிட்டா தான் நான் பெருமையாக பெருமையாக உங்கள் எதிர்க்க பாருங்கள், ஏழு ஸ்லைஸ் ப்ரெட்டு வெள்ளரிக்காய், ரெண்டு வெள்ளரிக்காய் வாங்கியிருந்தேன், அதில் ஒன்று பூச்சி பிடிச்சிருந்துச்சு, ஃபுல்லாக ஓட்டை ஓட்டை ஓட்டையாக இருந்துச்சு. ஸோ காலையில் இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன். சரி, இன்னொருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, என்ன சொல்லியிருந்தாருன்னா, ப்ரௌன் என்னங்க, ப்ரௌன் பிரெட் அதை சாப்பிடுங்கன்னாங்க. இங்கே ப்ரௌன் பிரெட் கிடைக்குமா இல்லைன்னு தெரில. சரி, ஓகே. இப்போ எனக்கு கொஞ்சம் I feel பெட்டர்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மூச்சு வந்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க, ஆனால் குதிக்காதீங்கண்ணா, குதிக்காதீங்க, ஜம்ப் பண்ணாதீங்க, ஸ்ட்ரெச் பண்ணாதீங்க, வாக்கிங் போங்கன்னாங்க. நான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நான் வாக்கிங் தான் போகிறேன். ஒரு 20 ரவுண்டு, 20 ரவுண்டு முடிச்சுட்டு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறது தான் பண்ணுறேன். 20 ரவுண்டு வாக்கிங் கரெக்டாக போகிறேன். பார்க்கலாம், இன்னும் 6 நாள் ஆயிருக்கு. ஒரு மாதம் கழிச்சு வெயிட் போட்டு பார்க்குறேன். அடுத்த மாதம், அடுத்த மாதம் வெயிட் போட்டு. I feel better கொஞ்சம். இந்த ஷர்ட் போட முடியாது என்னால், பட்டன் பிச்சுன்னு வரும். காமிக்கிறேன் பாருங்கள். இது அப்படியே பிச்சுன்னு வரும். இப்போ தெரியுது ஓரளவு பட் ஓரளவு 6 டேஸ்க்கு 1 இன்ச்சு பட்டன் போடுற மாதிரி வந்துருக்கு. இவ்வளோ நாள் எதிர்க்கே கிரவுண்டு போகாம ஒரு சோம்பேறித்தனம் தான் நம்மளுது. சரி, வாங்க, வாங்க, கண்டிப்பாக. இது எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸுனா, நம்ம டிஆர் சார் மாதிரி, டிஆர் சார் மாதிரி அந்த ஜிகா ட்ரெஸ் எடுத்துன்னு வந்தேன். அது காலைல கடையில் கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டு வந்தப்போ இது இந்த ஷர்ட் எடுத்து கொடுக்க போகிறேன்னா, அந்த பளபளன்னு எடுத்துட்டு வந்தேன் ட்ரெஸ்ஸு, அது வந்து இங்கே ஒரு பட்டை, இங்கே ஒரு பட்டை, இங்கே ஒரு பட்டை, அதே மாதிரி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று போட்டுட்டு ஸ்டேஜில் டான்ஸ் பண்ணுறதுக்கோசரம் தான். இது ஜாயின் பண்ணி இந்த இடத்துல வரும் கிராஸ் கிராஸாக. அந்த நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் ஒன்று அனுப்புகிறேன் பாருங்கள், அந்த மாதிரி தான். சரி வாங்க, கீழே தம்பி ஃபோன் பண்ணிட்டான். இன்னும் ஒரு பெரிய வேலை வச்சிட்டான் தம்பி. இன்னைக்கு சாயங்காலம் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டு அப்போ தான் சாஞ்சேன். பெரிய வேலை வச்சுட்டான். என்ன வேலை வச்சான்ட்டு அவங்க கேட்கலாம் வாங்க. டேய். Tree, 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 tree.
திரும்பி கூட பார்க்க மாட்டேங்க பாருங்க. சாய்ராமா சாய்ராமா. காஞ்சி பட்டு ஒன்று நான் கொடுப்பேனே. ஓஹோ, காலமெல்லாம். என்ன பண்ற? பாடம் படிக்கிறியா? சரி சரி, இங்கே பார், ஒரு நிமிஷம் என்ன பார், இங்கே பார். இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு நீ என்ன பண்ண? எதில் போன? பெரிய வேலை தானே அது. எப்பவும் பண்ண மாட்டான் சூரி. இன்னைக்கு எதனால் அது மாதிரி போயிட்டு டூ பாத்ரூம் நீங்கள் லுங்கிலேயே போகிறதுல வந்துச்சா?
ஆமா.
சரி சரி, ஓகே ஓகே.
சாரி.
சாரிலாம் தேவையில்லை, போனா போ. லுங்கி பரவாயில்ல பரவாயில்ல, லுங்கியில் போ, நான் இருக்கேன்ல, நான் க்ளீன் பண்ணிடுறேன், ஓகேவா? இந்த மாதிரி பண்ண மாட்டான், எப்போனா ஒரு தடவை ஆயிடுச்சு. போயிட்டு லுங்கியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அலசி கிலசி எல்லாம் க்ளீனாக போட்டு, ஆஹா லுங்கியை வந்து தூக்கி போட்டேன். ஒன்ஸு ஒரு லுங்கி இந்த மாதிரி அவன் யூஸ் பண்ணி தூக்கி போட்டான்னா, ஆகி போயிட்டான்னா லுங்கியை தூக்கி போட்டுருவேன், அதான் அலச முடியாது இல்லையா சூரி? சரி ஓகே, நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? ஓ, 40 இட்லி சாம்பார் வாங்கி வந்துடுறேன். 40 சாப்பிடு.
நாலு, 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 நாலு.
40 சாப்பிட்டா என்ன ஆகும்? என்னது?
Two bathroom.
Two bathroom வந்துருமா? சரி ஓகே. பனானா இருக்கா?
ஆ?
பனானா இருக்கா? இருக்குல்ல?
ஒன்று இருக்கு.
சரி, வாங்கிட்டு வரேன் நான். ஓகே, எழுது எழுது எழுது. நான் வரதுக்குள்ள அந்த லைன் எழுதிட்டே போய். சூரியன் என்ன எழுதுறான் பாருங்க. காக்கா எவ்வளோ பொறுமையாக எழுதுறான் பாருங்க. அந்த ஆண்டவன் தான் சூரிக்கு அறிவு தந்திருக்கான். இல்லை சூரி, உனக்கு அறிவு இருக்கா, எனக்கு அறிவு இருக்கா? யார் பாராட்ட போகிறாங்க? என்னத்த சொல்கிறது? எழுதுற எழுது. சரி எழுது சூரி. மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன், தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா. மேய்ப்பரில்லாத மந்தை வழி மாறுமோ? மாதா உன் ஜோதி கண்டு விதி மாறுமோ? அம்மாடி முருகா, இது என்ன பார்க்குறீங்களா? என்னோடய பிளாக் ஷர்ட்டு தைக்கிறதுக்கு கூட்டின்னு போய் எடுத்துன்னு போகிறேன்.
வணக்கம். பாப்பா நாளைக்கு நீங்க காபி, டீ காபி நீங்க பன். பாப்பா நாளைக்கு நீங்க டீ காபி நான் சாப்பாடு பகல் சப்பாத்தி சப்பாத்தி சாப்பாடு தோசை.
சாப்பாடு தோசை இவ்வளோ கேட்குறான் பாருங்க.
இட்லி.
அவனை பேசணும்னு ஆசைப்படுறான், அதான் உங்ககிட்ட பேசுகிறான். ரைட், ஃபஸ்ட் யாருக்கு?
ஆ சொன்னங்க, ஆ சொன்னங்க வாங்க பா இட்லி கபா பா இட்லி கபா உன்னை தய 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 தந்தையே கடமை துணை தந்திய
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். ஓகே.
கடமை.
ஆ ரைட். சூரிய வந்து எப்படி தான் சாப்பிட்றப்போ சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவான் இல்லை? அது பழக்கமாயிடுச்சு சூரிய. எனக்கு அந்த பழக்கம் வரல, கபாப்னு சாப்பிட்றது. இங்கே வந்தால் ஞாபகம் வருது எனக்கு. தண்ணி குடி, தண்ணி குடிக்கணும். நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும். முடியாது, இல்லை முடியாது இருக்குல்ல, முடியல முடியல. ரைட், இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டுங்களா?
ஊ ஊ
சரி சரி, நான் சொல்லிடுறேன். கால் கை வலிக்குதா? हाथ கால் இல்லையா? बने जगह से हाथ पिछान जगह ना हेटो हाथ से अबू
த நே
जरस ने हाथ होला।
த இட்டி த
ஒரு காட்டில் ஒரு வழி பாதை இருக்கான். இது வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன கதை. சின்ன கதை, ரொம்ப சிம்பிள் கதை, சிம்பிள் லாஜிக். காட்டை வந்து ஒரு வழி பாதை, அது ஒருத்தர் தான் போக முடியும். அந்த மாதிரி பாதையில் ஒருத்தர் இப்படி போயினே இருந்தாராம். எதிர்க்க ஒருத்தர் வந்து இருந்தான். ரெண்டு பேரும் இப்படி முட்டிக்கினாங்கன்னா கரெக்டாக நேர நேரம் வந்துட்டாங்கன்னா ரெண்டு பேரும் பெருந்தன்மை மிக்கவர்கள், விட்டு கொடுக்க தன்மை உடையவர்கள். ஸோ ஒருத்தர் வந்து அப்படி திரும்பி போயிட்டாராம், வழி கிடைக்கணும். ஒருத்தர் இப்படி திரும்பி போயிட்டாராம். ஸோ ஒரு வழி பாதை மூணு வழி பாதை ஆயிடுச்சு. கரெக்டுங்களா? அடுத்து அதே மாதிரி ஒருத்தர் இந்த பக்கம் வந்துருந்தானா, விட்டு கொடுக்குற தன்மை உடையவன், விட்டு கொடுக்காத தன்மை உடையவன், கொஞ்சம் கர்வம் பிடிச்சவன் வந்தானா, இவன் என்ன பண்ணான், திரும்பி இவர் போயிட்டாரான், அவனும் அப்படியே போயிட்டானான். ஸோ ஒரு வழி பாதை ரெண்டு வழி பாதை ஆயிருக்கு. அடுத்து மூணாவது இன்னொருத்தர் ஒருத்தன் வந்தானா, அவனும் ரொம்ப மோசமானவனா, இவனும் ரொம்ப மோசமானவனா, விட்டு கொடுக்காதவங்க ரெண்டு பேரும் வந்து முட்டிக்கினாங்கன்னா இவனும் போக மாட்டானா அவனும் போக மாட்டான், அப்படியே உட்காந்தான் ரெண்டு பேரும். பின்னாடி வரவங்களாலும் போக முடியலையா. ஸோ ஒரு வழி பாதை க்ளோஸ் ஆயிடுச்சான்.
ஒன்று உக்கா காய ஒன்று உக்கா.
ஸோ விட்டு கொடுத்து உக்காண்டாங்க வழி விடாமல், எப்படி போகிறதுன்னு தெரியாமல்.
நம்ம தலைவர் என்ன சொல்றாருன்னா, விட்டு கொடுத்து வாழ்ந்தா ஒருத்தர் வாழலாம், ரெண்டு பேர் வாழலாம். விட்டு கொடுக்காம வாழ்ந்தா யாராலையும் வாழ முடியாது. அப்படியே உட்காந்து பாதை அடைச்சு போயிச்சாம். ஒரு வழி பாதை மூணு வழியாச்சு, ரெண்டு வழியாச்சு, அந்த ஒரு வழி பாதை மூடியாச்சு. இதுதான் கதை. இதோட கருத்து என்னன்னா, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் தேங்காய் சட்னி எடுத்துங்களேன். அரைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், விட்டு கொடுக்காது, டைட்டாக இருக்கும். ஆனால் சீக்கிரம் கெட்டு போயிடும். விட்டு கொடுக்காதவங்க கெட்டு போயிடுவாங்க. விட்டு கொடுக்குறவங்க யார்? தக்காளி சட்னி கர கர கரன்னு இருக்கும். ஆனால் 2-3 நாள் தாங்கும் ஃப்ரிட்ஜில் வச்சா. அது தக்காளி சட்னி. ஸோ விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, விட்டு கொடுக்காதவர்கள் சீக்கிரம் கெட்டு போயிடுவாங்க. தக்காளி சட்னிக்கும் தேங்காய் சட்னிக்கும் இதான் ஒரு வித்தியாசம். கரெக்டாக நான் சொல்றதா தப்பாக இருக்கா? இந்த ஒரு குட்டி கதை ரஜினி சார் சொன்னார், சூப்பராக இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Wait, wait.
Wait, wait, கூட்டிட்டு வரேன்.
Wait, wait. Pai poto kalamai. Pai poto kalamai.
Good night.
Good night. Ayo tutu. Putu putu mundupu. Putu putu mundupu. Putu putu. Putu putu mundupu. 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 Putu putu mundupu.
நாளை.
நாளை பார்க்கணும். கபா, கபா, கப்.